ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக ஒரு வித்தியாசமான பன் தோசை அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. வாங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அந்த தோசை செய்கிறதுக்கு நல்லா பன் தோசை சூப்பராக வித்தியாசமாக செய்யலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 100 கிராம் உள்ள உருளைக்கிழங்கு தோல் சீவி பச்சையாக வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பெரிய தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 6 முந்திரி பருப்பு வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு 100 கிராம் அளவு உள்ள அரை கப்பு ரவா. இந்த ரவாவோட அளவு 100 கிராம். இது அரை கப்பு நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்க ஒரு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வரலாம். நம்ம வந்து சும்மா ஒரு 4 3 கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ரவா உருளைக்கிழங்கையும் சேர்த்து மிக்சியில் அடிச்சுக்கலாம். இப்போ இதை தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். இப்போ இந்த ரவாவை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அரை கப் ரவா, இது 100 கிராம். இப்போ இந்த உருளைக்கிழங்க தண்ணியில் கழுவிட்டு இதையும் இதோட போட்டு அரைச்சிக்கலாம். இன்னும் 2 துண்டாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது அரைப்பட்டுரும், அதனால் அது போட்டிருக்கு பெருசாக. இப்போ இதை முதல்ல ட்ரையாக அடிச்சுக்கலாம் அந்த உருளைக்கிழங்கோட. இப்போ நம்ம ட்ரையாக அடிச்சிட்டோம் உருளைக்கிழங்கு ரவாவோட. நீங்கள் பொடி பொடியாக கூட உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் அடிபடும். இது நம்ம போட்டேன், ட்ரையாக அடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ரவா எடுத்த கப்பால் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் அடிச்சிட்டு வரலாம். இப்போ மாவு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. கொஞ்சம் வந்து லைட்டாக ஒரு இது தட்டுப்படும், லைட்டாக சொரசொரப்பு, அதனால ஒன்றும் இல்லை. இந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம வந்து இது ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு என்னென்ன சேர்க்கணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பவுலில் நம்ம இந்த மாவை, அரைச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். இதை லேசாக தண்ணி விட்டு கழுவி ஊற்றிக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இதில் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ அதில் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு வந்து இதில் மிளகு சேர்க்கறதுனால அவ்வளோ ஒரு டேஸ்ட் மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதை 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டு, சின்ன கேரட்டு, இதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, அந்த விதையை எடுத்துட்டு தக்காளியை போட்டுக்கணும், இதை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதில் 2 கொத்து கருவேப்பிலை, இதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குயிக்காக நம்ம இது செய்யக்கூடிய ஒரு இது, நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இந்த மாவு கெட்டியாக தான் இருக்கணும், இப்படி இருக்கணும், இருக்கட்டும். இப்போ இந்த மாவு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஊற்றிக்கலாம் தோசை. பன் தோசையை நம்ம எப்படி ஊற்றலாங்கிறத பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் இது அப்படியே ஊறட்டும். அந்த இதெல்லாம் இறங்கும், மாவோட செட் ஆகணும். அதனால ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். முந்திரி பருப்பை அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ மாவு 5 நிமிஷம் நமக்கு ஊறிடுச்சு, போதும். இப்போ நம்ம அதை தோசையாக ஊற்றலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நமக்கு பாருங்கள், நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த ஒரு பேன் வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி ஒரு பேனில் எண்ணெய் தடவி வச்சிடணும். இப்போ நம்ம அதில் ஆயில் விட்டு இதை ஊற்றலாம். மாவை லேசாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ மாவை ஊற்றிக்கலாம். மாவை கிட்டத்தில் வச்சுட்டு அழகாக அப்படி ஊற்றலாம். நமக்கு எவ்வளவு மொத்தம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதான் அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். நம்ம இது கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விடலாம். இதெல்லாம் லேசாக ஆயில் சேர்த்துக்கிட்டு மூடியை போட்டுடலாம். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து மூடியை திறந்துட்டு லேசாக அந்த நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற முந்திரி பருப்பு அதை லைட்டாக தூவிட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு சொட்டு நெய் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து ஊற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாம் வந்து நான் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதை திருப்பி திருப்பி ரெண்டு பக்கமும் நம்ம போடணும். ஒரு 2-3 டைம் திருப்பி திருப்பி போடணும். தீஞ்சிராமல் அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம இது பண்ணணும். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அடுத்ததையும் ஊற்றிக்கலாம். லேசாக எண்ணெய் இது பண்ணிக்கிட்டு இதை நம்ம ஊற்றிக்கலாம். அப்படியே ஊற்றிக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது ரவா சேர்த்து நம்ம செஞ்ச மாதிரியே தெரியாது. அது ஒரு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஈஸியாக நல்லா வெஜிடபிள்ஸும் சேருது. நம்ம இன்னும் கோஸ் கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி இது வந்து நல்லா சூப்பராக டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு இதுதான். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி எடுத்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பை தூவி விட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். மென்று சாப்பிடும்போது அந்த தோசையோட அந்த முந்திரி பருப்பு நல்லா கடிபடும், நல்லாயிருக்கும். திருப்பி போட்டுக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்படி தான் நான் வந்து அடிக்கடி செய்வேன் இந்த தோசை. இந்த தோசை சாப்பிட்டோன்னா நம்ம வந்து அவ்வளோ சைடிஷ் எல்லாம் எதுவுமே வேணாம். சும்மா இந்த தோசை வந்து நம்ம சாப்பிட்டோன்னா இதை தான் நான் அடிக்கடி செய்வேன். இது வந்து அவ்வளோ சைடிஷே வேண்டியதில்லை. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ வேணும்னா நம்ம கார சட்னி ஏதாவது தக்காளி சட்னி சேர்த்துக்கலாம். சும்மாவே சாப்பிடலாம். திருப்பி போட்டேன், போதும். இதையும் எடுத்துடலாம். வேகட்டும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிடலாம். இப்போ இது வெந்துருச்சு. நம்ம திருப்பி நல்லா போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ரவா உப்புமானாலே யாருக்கும் பிடிக்காது. பிள்ளைங்களுக்கு பெரும்பகுதி பேர் விரும்ப மாட்டேங்கிறாங்க, பிள்ளைங்களும் விரும்பாது. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா காலை நேரத்தில் நம்ம ஸ்கூல் போகிற நேரங்கள்ல எல்லாம் ஆஃபீஸ் போகிற நேரங்கள் ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம். நைட் டைம்லையும் இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. உருளைக்கிழங்கெல்லாம் சேருது, கேரட்டு நம்ம இதெல்லாம் சேர்க்குறோம். அதை இன்னும் இதில் வந்து கோஸெல்லாம் போட்டு செய்யலாம். அது ரொம்ப நைஸாக சீவி போடணும். கேரட் மாதிரி கோஸை நல்லா நைஸாக சீவி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது போதும் நமக்கு. இதை எப்படியே எடுத்துக்கலாம். வாங்க இப்படி செஞ்சு பாருங்கள் இந்த பன் தோசையை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். விரும்பி விரும்பி உங்கள் வீட்டில் அடுத்தடுத்து செய்ய சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இந்த பன் தோசை செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.